அப்படின்னா உணவு எதையும் சாப்பிடவும் முடியாது, சாப்பிட்ட உணவு செரிக்கவும் செய்யாது. இது தீர்வதற்கான ஒரு தயாரிப்பு எப்படி பண்றதுன்றதை பார்க்க போறோம். இதற்கு தேவையானது நாலு பொருட்கள்: சீரகம், மிளகு, இந்துப்பு, கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை நல்லா காய வச்சு எடுத்துக்கிறோம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். இப்ப நம்ம கொஞ்சமா மிளகு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மிளகை வறுக்கிறோம். அடுத்தது சீரகம். மிளகை விட நான்கு மடங்கு அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்து லேசா இளம் வறுப்பா வறுத்துக்கிறோம். இப்ப ஜீரகத்தை விட ரெண்டு மடங்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்க போறோம். கருவேப்பிலையை சேர்த்து இளம் வறுப்பா வறுத்தா போதும். இது கூட நம்ம வீட்டுல பயன்படுத்துற உப்பை விட இந்துப்பு பயன்படுத்திட்டா நல்லது. இந்துப்பு வந்து அருமையா செரிமானம் பண்றதுக்கு உதவு உதவி பண்ணும். வெறும் இந்துப்பை மட்டுமே நம்ம மோர்ல எடுத்துட்டோம்னா செரிக்காத தன்மை வந்து சரியாயி நல்ல செரி செரிமானம் உண்டாகும். இதை இப்ப இளம் வறுப்பா வறுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா மொத்தமா சேர்த்து அரைச்சு எடுத்துக்க போறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமா இந்துப்பு சேர்க்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு இதோட சேர்க்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமா வறுத்துட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இதை முழுமையா அரைச்சு எடுத்துக்க போறோம். நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இதை எவ்வளவு எடுத்துக்க போறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்க போறோம். இதை வந்து எப்பெல்லாம் சாப்பிட்றோமோ அப்பெல்லாம், அதாவது சூடான சோறுல வந்து இதை என்ன பண்றோம்னா நெய் கூட கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரட்டி சாப்பிட்டுட்டு, இப்ப குழந்தைங்களா இருந்தா நெய்யோட சேர்த்து ஒரு சின்ன ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிரட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றபடி நம்ம உணவு, நார்மலான குழம்பு, காய்கறிகள் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம்.